வணக்கம். இன்றைக்கி நம்ம குறுந்தொகையோட முப்பத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலை திணையில் அமைஞ்ச பாடல். இதை எழுதியவர் ஔவையார். பாடலுக்கான சூழ்நிலை, காதலன் காதலியை பிரிந்து பொருள் தேடுவதற்காக பாலை நிலத்தை கடந்து வேற ஒரு நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறான். அதை நினைத்து காதலி வருந்தி கொண்டிருக்கிறாள். அப்போது காதலியோட தோழி அவகிட்ட வந்து நீ ஏன் வருந்துற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு காதலி சொல்கிற பதில் இது. நான்கே வரிகள், ரொம்ப சின்ன பாடல் தான், ஆனால் அழுத்தமான ஒரு செய்தி, அழுத்தமான ஒரு உணர்வை வெளிப்படுத்துகிற பாடல். வெண்திரள் கடுவழி பொங்கர் போந்தென நெற்று விளை உழிஞ்சில் வற்றல் ஆர்க்கும் மலையுடை அருஞ்சுரம் என்ப நம் முலையிடை முனினர் சென்றவாறே. வெண்திரள் அப்படின்னா வெம்மையான திறனை உடைய, கடுனா வேகமான, வழி அப்படின்னா காற்று. வெண்திரள் கடுவழி அப்படின்னா நல்ல வெம்மையான வெப்பம், காத்துல அனல் அடிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அனல் அடிக்கிற காத்து. பாலைவனத்துல அப்படிதான் இருக்கும் காத்து, அனல் அடிக்கிற காத்து, அதுவும் வலிமையா வேகமா தாக்குற காத்து. பாலைவனத்துல காத்து வந்து எப்பவுமே தென்றல் மாதிரி வீசாது, அடிக்கும், வேகமா அடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு காத்து அடிக்குது. அப்படி அடிக்கும்போது பொங்கர், பொங்கர்னா மரத்தோட கிளை, மரத்தோட கிளை மேல அந்த காற்று போந்தென, காற்று வீச, நெற்று விளை உழிஞ்சில் வற்றல் ஆர்க்கும் அப்படின்னா, உழிஞ்சில் அப்படின்னா வாகை மரம், வாகை மரத்துடைய வற்றி போன காய் சத்தம் போடுது. எப்படின்னா வற்றி போன காய் வந்து உள்ள வந்து விதைகள் இருக்கும், அதுல காத்து மோதும் போது அப்படி கிளுகிளுப்பு ஆட்டுற மாதிரி அந்த விதைகள் அந்த வத்தி போன ஓட்டுல அங்கும் இங்கும் மோத ஒரு சத்தம் ஏற்படும். அப்படி சத்தம் ஏற்படுகிற மலை உடை, அப்படி சத்தம் ஏற்படுகிற மலையை கொண்ட அரும் சுரம் அப்படின்னா அரிய, அரிதான, கடப்பதற்கு ரொம்ப சிரமமான ஒரு வழி. சுரம்னா வழி, கடப்பதற்கு சிரமமான ஒரு வழி. எந்த வழி? அருஞ்சுரம் என்ப அப்படின்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்கன்னா, நம் முலையிடை முனினர் சென்ற ஆறே. நம் அப்படிங்கிறது இங்க வந்து காதலி தன்னை சொல்லிக்கிறான். என்னுடைய முலை இடை அப்படின்னா மார்பகங்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த பகுதி, அந்த பகுதி முனினர். முனினர்னா சண்டை போடுறவர்னு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல பிடிக்காம விருப்பம் இல்லாதவர் அப்படிங்கிற அர்த்தம். அது பிடிக்காம சென்ற ஆறு, அவர் கிளம்பி போயிட்டார், அவர் போன வழி. அதாவது என்னுடைய மார்பகங்களுக்கு மத்தியில் சந்தோஷமாக தங்கி இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டிய தலைவன் அதை வெறுத்து ஒரு வழியா போயிருக்கான். அந்த வழி என்ன சாதாரணமான வழியா? அது என்ன காட்டு வழியா, தென்றல் வீசுகிற வழியா, காய் கனிகள்லாம் இருந்து அவன் எப்போ வேணா பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இதமாக பயணம் பண்ணுற வழியா? அதெல்லாம் கிடையாது. அது ரொம்ப கடினமான வழின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு கடினமான வழின்னா, அங்கே அனல் அடிக்கிற வேகமாகவும் ஒரு வலிமையோடும் அடிக்கிற காற்று எப்பவும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து வாகை மரத்தோட கிளையில போய் அடிக்க அங்கே இருக்கிற காய்கள், முற்றி போன காய்களுக்குள்ள இருக்கிற விதைகள்லாம் அப்படி கல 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 கலகலன்னு சத்தம் போடுகிற அப்படிப்பட்ட ஒரு பாதை வழியா அவர் போயிருக்காருன்னு எல்லாரும் சொல்றாங்க. அவ்வளோ கடினமான மலையை கொண்ட ஒரு அரிய கடப்பதற்கு அரிய ஒரு வழியின் வழியில் அவன் போயிருக்காங்கும் போது நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நிம்மதியா இருக்க முடியுமா? நான் ஏன் வருத்தப்படுறேன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்கிறியே, உனக்கு விவஸ்தை கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தோழியை பார்த்து தலைவி கேட்குறான். விடுமுறை புதன்கிழமை அன்னைக்கு நாற்பதாவது குறுந்தொகை பாடலை பார்ப்போம். நன்றி.